பணத்தை எப்படி சரியா கையாளணும்னு தெரிஞ்சுக்கணுமா? ஈஸியான 5 ஸ்டெப்ஸ் சொல்றேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சம்பளம் வந்ததும் 20% சேவ் பண்ணிடுங்க. மீதி இருக்கிறத செலவு பண்ணுங்க. மாச கடைசியில் சேவ் பண்ண நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. டெய்லி நைட்டு நீங்க எக்ஸல்லையோ இல்ல ஒரு நோட்லையோ அன்னைக்கு என்னென்ன செலவு பண்ணீங்களோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாச கடைசியில் நீங்க அதை ரிவ்யூ பண்ணும்போது தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிடுங்க. மந்த்ல 2 நாள் ஆன்லைன்ல எதுவும் ஆர்டர் பண்ணாதீங்க. இந்த ஸ்விக்கி, அமேசான் இந்த மாதிரி வெப்சைட்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இது உங்களோட செலவு பழக்கத்தை மாற்றி அமைக்க உதவும். வாரத்தில் 2 நாள் கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் மட்டும் பண்ணுங்க. யூபிஐ, கிரெடிட் கார்டு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது உங்களோட அன்னெசரி செலவுகளை 20 to 30% குறைக்கும். நீங்கள் ஆன்லைனில் 2000 ரூபாய்க்கு மேலே எதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 24 ஹவர்ஸ் அதை கார்ட்லேயே வச்சிருங்க. அப்படி வைக்கும்போது 10ல் 7 தடவை நீங்கள் அதை வாங்க மாட்டீங்க. இப்படி பண்ணும்போது திடீர் செலவுகளை நீங்கள் குறைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த போஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி டிப்ஸ் இன்னும் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா Entri Finacademy Tamil பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.